ஐஸ்வர்யா, உன்னை மேரேஜ் ட்ரெஸ்ஸில் பார்க்க சூப்பராக இருக்கு. ஏய் ஏன்டியே நீ வேற, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏ வெக்கத்தை பாரு. சரி அதெல்லாம் விடு. இந்த வீடு இடிச்சுட்டு, இந்த வீடு நம்ம வீடு இருக்குல்ல, புது வீடு, மாடி வீடு, அந்த வீடு இடிச்சிடலாம். இடிச்சு இந்த ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். ஓரளவுக்கு இடிச்சிருக்கோண்டி. ஆமாண்டி. ம் கல்யாணத்துக்கு வேற இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் தான் இருக்குது. இதில் இப்போ என்ன பண்ண போறோம்னே தெரியல. மேரேஜ் முடிஞ்சோடனே நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருப்போம். அப்புறம் உனக்கு என்ன அப்படி இது, உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? இல்லடி, எனக்கு என்ன ப்ராப்ளமும் இல்லை. உன் கூட இருக்கிறதே எனக்கு ஜாலி தான். ஆமாம், ஒரே இதை படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே வீட்டில் மேரேஜ் ஆகி போக போகிறோம். நம்ம ரெண்டு பேருமே வந்து ட்வின்ஸை கல்யாணம் பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் இல்லை பண்ண போகிறோம். என்னாச்சு, எல்லாம் பேசிட்டீங்களா? அட வாடா. யாரு? அட வா, வாங்க வாங்கண்ணே. அண்ணன்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக டானே கூப்பிடு. ஏன்னா உன் வயசும் என் வயசும் ஒன்று தான், ஐஸ்வர்யா வயசும் ஒன்று தான், ஏன் அவன் வயசு கூட ஒன்று தான். எல்லாருக்கும் ஈச் ஈச் டுவெண்ட்டி ஒன் தான் ஆகுது. அதுக்குள்ளே என்ன அண்ணன் இதுன்ட்டு விட்டு தள்ளு. சரி, ஜாமான்லாம் வந்து காலையில் இறக்கிட்டேன். வீடு இடிக்கிற வேலை நாளைக்கு இல்லை, மேரேஜ் முடிஞ்ச பிறகு தான் எல்லாம் வீடு வீடெல்லாம் இடிக்கணும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் இடிக்கணும். வீடு உனக்கு ஓகே இல்லைண்ணே? இந்த இந்த வீடு? ஏய் எனக்கு என்னடா கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு டபுள் ஓகே. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே நம்ம வந்து இந்த வீட்டில் வந்திருக்கணும் ஆல்ரெடி. அப்புறம் என்ன, அப்பனா சரி சரி நான் அவனை போய் கூப்பிட்டு வரேன். ஆ போயிட்டு வா. ஐயோ அம்மா, யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, என்ன இழுத்துட்டு போகிறான். யாரு இப்படி கத்துறது? சரி என்ன நல்லா கூப்பிடுவோம். டேய் எந்திரா, டேய் டேய் எந்திரா, டேய் என்னடி வேணும் இந்த நைட் நேரத்தில் ஏன்டி இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுற? தாலிக்கிரிய போட்டுக்கிட்டு லூசு. ஜெயாவை காணும்டா, இங்க காணும்டா, பாருடா. ஆ சவுண்டு போட்டுல ஏமா இங்க எல்லாம் ஜெயா இங்க என்ன ஜெயாவை காணும்னா இங்க பாருங்கடா, எங்க போயிருக்காரு? ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அவ கத்துறா, வாங்க போலாம். சரி தனியா போகாத, என்ன மட்டும் தனியா விட்டு போற. டேய் நாதாளி பயலே. அடி அம்மா, ஐயோ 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 ஐயோ, விடு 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 விடு. ஐயோ ஐயோ அம்மா.
ஐயோ ஐஸ்வர்யா, ஐயோ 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 அண்ணா, ஐயோ ஓடி திருடி. ம் நல்லா கத்திட்டோம். டேய், இது ஐஸ்வர்யா முடிதானே? ஆ, ஐயோ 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 ஐஸ்வர்யா, டேய் நாடாடி பயலே, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க. ஓகே, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்று. ஐஸ்வர்யா கழுத்தை பிடிச்சி நெரிச்சான், அதில் மயங்கிட்டா, காப்பாத்து.
முந்தானையில் முடித்தாயம்மா. என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா, நெஞ்செல்லாம் இறைவியாய் நின்றாயே அம்மா. உன்னை கண்டால் காலனுக்கே.
டேய் ஐஸ்வர்யா, ஐயோ கடவுளே, எனக்கு தலையில கேன் போடு. ஐயோ ஐஸ்வர்யா, என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ, இது வேற ஒண்ணு. சே அண்ணா, அவளை படுக்க வைங்கண்ணா. ஆ, நேற்று நைட்டு எப்படி ஏன் ஐஸ்வர்யா அப்படி கோரமாக கத்துனா? எப்படி அவள் ட்ரெஸ்ஸு எப்படி எல்லாம் மாறுச்சுனே தெரியலையே. இப்படி ஒரு திருப்பமாக இருக்கும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. ஆனால் இப்படி இருக்குதுன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா கூட இல்லை. ஏன் அப்படி நடந்துச்சுது?